ராமச்சந்திரன் மற்றும் கல்யாணி தம்பதிகளுக்கு மூத்த மகளாக பிறந்தவங்க தான் நடிகை KR Vijaya. இவங்களை தொடர்ந்து அவங்களுக்கு 3 பெண் குழந்தைகளும் இறுதியா ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. இருந்தாலும் அவங்களுக்கான வருமானம் குடும்பத்தை நடத்துறதுக்கு போதுமானதாக வந்து காணப்படலை. இதனால ராமச்சந்திரன் குடும்பத்தோட கிளம்பி நேரா சென்னைக்கு வந்துட்டாங்க. அங்க வந்த போதான் நம்ம KR விஜயாவுக்கு சினிமா துறையில நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ஆனா நம்ம KR விஜயாவோட உண்மையான பேர் வந்து தெய்வநாயகி. அப்போ எம் ராதா அவர்கள் தான் என்ன பேர் இது, ஓல்டு பேரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நேரா முதலா வந்து நம்ம KR விஜயாவுக்கு அவங்க தான் KR விஜயான்னு பேர் வச்சிருக்காங்க. KR Vijaya வந்து தமிழ் படங்கள் மட்டுமின்றி ஹிந்தி, மலையாளம், கன்னடா, தெலுங்குன்னு இவ்வாறு பல மொழிகளில் 400க்கு மேற்பட்ட படங்கள்ல நடித்து நிறைய ரசிகர்களின் மனதில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இவ்வாறு சினிமா துறையில் நல்ல பயணத்தை மேற்கொண்ட நம்ம KR Vijaya திருமணம் முடிச்சாங்க. ஆனா இவங்க திருமணம் முடிச்ச நபருக்கு வந்து ஏற்கனவே 2 மனைவி இருந்திருக்கு. அவங்களெல்லாம் வந்து விவாகரத்து பண்ணிட்டு தான் மூணாவதா KR Vijaya வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. KR விஜயாவுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்காங்க. அவங்க பேரு வந்து கேமலதா. அவங்களும் வந்து சின்ன வயசுலயே வந்து காதலிச்சு திருமணம் பண்ணி வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் சக்காலத்தி சண்டைங்கிற பேர்ல வந்து KR விஜயாவுக்கும் அவங்க கணவருக்கு இடையில நிறைய பிரச்சனைகளும் சண்டைகளும் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. இடையில அவரும் விட்டுட்டு போயிட்டாரு. அந்த நிலைமையில பார்த்தோம்னா தன்னோட பொண்ணும் போயிட்டா, கணவரும் போயிட்டாங்க. இப்படி மூணாவதா வந்து KR Vijaya இவங்களை திருமணம் பண்ணதால KR விஜயாவோட குடும்பத்தாரும் இவங்களை ஒதுக்கியே வச்சுட்டாங்களா. இப்படி வயசான காலத்துல கூட நம்ம KR Vijaya ஒரு மிகப்பெரிய மாளிகை வீட்டுல தனித்தனியே வாழ்ந்துட்டு வராங்களா. அங்க வார வேலைக்காரங்க கூட தான் தன்னோட பொழுதுபோக்கையே கழிக்கிறாங்களா. இப்படி இந்த வயசான காலத்துல பேர குழந்தைங்க அப்படின்னு வாழ வேண்டிய விஜயா வந்து ரொம்ப தனிமையிலேயே கொடூரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க.